வணக்கம் மக்களே. ஒரு பக்கம் பார்த்தா சிபிஐ விசாரணை, இன்னொரு பக்கம் பார்த்தா ஜனநாயகன் பட பிரச்சனை. இந்த ரெண்டு பிரச்சனைக்கு இடையில நடிகர் விஜய் மத்தளமா அடி வாங்கிக்கிட்டு இருக்காரு. இதையெல்லாம் எதுவுமே கண்டுக்கிடாம சைலண்டா காய் நகர்த்திக்கிட்டு இருக்குது பாஜக. கரூர் மாவட்டத்துல விஜய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் இறந்து போனது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும்னு நடிகர் விஜய் தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம், மாண்புமிகு உச்ச நீதிமன்றமும் சிபிஐ தான் கரூர் விவகாரத்தை விசாரிக்கணும்னு உத்தரவு போட்டாங்க. அதன் அடிப்படையில விஜய் இன்னைக்கு சிபிஐ முன்பாக ஆஜராகி சிபிஐ அதிகாரிகள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட கேள்விகளை விஜய் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் கேட்க முடிவு பண்ணியிருக்காங்களாம். தேசிய மற்றும் உலக அளவுல கவனத்தை ஈர்த்த இந்த கரூர் சம்பவம் தொடர்பான விசாரணையானது அரசியல் கத்துக்குட்டியா இருக்கிற விஜய்க்கு எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், கரூர் சம்பவத்தை பத்தி தவெக தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அரசியல் செய்திகளை உண்மையுடன் எடுத்துரைக்கும் இது Village Man Voice. போன வருஷம் செப்டம்பர் மாசம் 27ஆம் தேதி கரூர்ல தவெக தலைவர் விஜய் கலந்துகிட்ட பொதுக்கூட்டத்துல எதிர்பாராத விதமா இந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் உயிரிழந்தாங்க. மேலும் பலர் காயமடைஞ்சாங்க. இந்த வழக்க சிபிஐ தற்போது அந்த வகையில கடந்த நவம்பர் 25ஆம் தேதி தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, இணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் ஆகியோர் டெல்லியில சிபிஐ விசாரணை. இவங்க கூட தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் KP Mathiyazhagan, MC Pounraj ஆகியோரும் சிபிஐ விசாரணைக்கு ஆஜரானாங்க. சிபிஐ அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை இவங்க கிட்ட கேட்டாங்க, அவங்களும் பதில் சொன்னாங்க. டிசம்பர் மாசம் 4ஆம் தேதி கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலும் சிபிஐ அதிகாரிகள் முன்பு ஆஜராகி சிபிஐ அதிகாரிகள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வந்தாங்க. இவங்க கிட்ட 2 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை செஞ்சாங்க சிபிஐ அதிகாரிகள். இதற்கு இடையில இந்த வழக்குல நேரடியா விசாரணைக்கு ஆஜராகணும்னு, அதுவும் ஜனவரி மாசம் 12ஆம் தேதி ஆஜராக உடனே டெல்லிக்கு வாங்க அப்படின்னு சிபிஐ தரப்புல இருந்து விஜய்க்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இந்த சம்மனை ஏற்று சிபிஐ முன்பாக ஆஜராவதற்காக தவெக தலைவர் விஜய் இன்னைக்கு காலையில 6 மணிக்கு தனது பனையூர் வீட்டில இருந்து டெல்லி, இதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலமாக டெல்லி போய் டெல்லியில இருக்கிற சிபிஐ தலைமையகத்துல விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு விஜய். இந்த விசாரணையின் போது 3 முக்கிய கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் விஜய் கிட்ட கேள்வி எழுப்பியதாக தகவல் வெளியா இருக்குது. இந்த கேள்விகள் கடுமையானவை மற்றும் முக்கியமானவை என சிபிஐ வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. முதல் கேள்வியாக, நீங்க ஒரு திறந்த வாகனத்துல பேசிக்கிட்டு இருந்தீங்க, கூட்டத்துல மக்கள் எல்லாரும் மயங்கி விழுவது தொடர்பாக எல்லாரும் பேசுறது தெரிஞ்சிச்சு, நீங்க ஏன் தொடர்ந்து பேச்ச பேசிக்கிட்டே இருந்தீங்க, ஏன் நிறுத்தல அப்படின்னு கேட்கப்பட்டதா வந்து தகவல் வெளியா இருக்குது. இரண்டாவதாக ஒரு கேள்வியில, சிலர் கூட்டத்துல மயங்கி விழும்போது நீங்க கூட்டத்துல தண்ணீர் பாட்டில தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, அப்படி இருந்தும் அந்த விஷயத்துல ஏன் உடனடியா நடவடிக்கை எதுவுமே எடுக்கல அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்றாவதா வரும் மிக முக்கியமான கேள்வியாக, நீங்க ஏன் சரியான நேரத்துக்கு கூட்டத்துக்கு வரல? காலையில 9 மணிக்கு நாமக்கல்ல பிரச்சாரம் பண்ண சொன்னதா நீங்க காலையில சென்னையில இருந்து கிளம்பும் போது 9 மணி ஆச்சு, ஏன் சரியான நேரத்துக்கு வரல அப்படின்னு நீங்க லேட்டா வந்ததால தான் மக்கள் கூட்டமாக அமைதியின்மையும் அந்த கூட்டத்துல ஏற்பட்டுச்சு. இது உங்க அரசியல் அதிகாரத்தை காட்டும் செயலா அப்படின்னும் சிபிஐ அதிகாரிகள் விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. கரூர் பேரணியின் ஏற்பாடுகள், திட்டமிடல், காவல்துறையுடனான ஒப்பந்தங்கள், கூட்ட கட்டுப்பாடு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் விஜய் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் கேள்வியா பேரணியை ஏற்பாடு செய்தல் மற்றும் நிர்வகிப்பதில் ஏற்பட்டதாக கூறப்படும் அலட்சியம் குறித்தும் விஜய் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்றாங்க. முக்கியமா தவெக பேரணிக்கு முன்பாக கட்சி தலைவர்களுடன் நடத்தப்பட்ட கூட்டங்களின் எண்ணிக்கை மற்றும் அந்த கூட்டங்களில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் என்ன அப்படிங்கிறத பத்தியும் சிபிஐ அதிகாரி விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. கரூர் நிகழ்வின் போது என்ன நடைமுறைகள் பின்பற்றப்பட்டன, என்ன குறைபாடுகள் ஏற்பட்டன அப்படிங்கிறத கண்டறிய சிபிஐ முயற்சி பண்ணுது. பேரணியின் போது காவல்துறைக்கும் தவெக கட்சிக்கும் இடையே பேசப்பட்ட ஏற்பாடுகளும் சிபிஐ முக்கிய அம்சமாக இருக்குது. கூட்ட கட்டுப்பாடு ஏன் முறையாக பின்பற்றப்படல அப்படிங்கிறத குறித்தும் சிபிஐ விசாரணை நடத்தி வருகிறது. இவ்வளவு பெரிய கூட்டத்திற்கு தண்ணீர், பாதுகாப்பு மற்றும் அவசர கால மேலாண்மை ஏற்பாடுகள் போதுமான அளவுல ஏன் செய்யப்படல அப்படிங்கிறது குறித்தும் சிபிஐ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. மேலும் பேரணியின் செலவுகள், உள்கட்டமைப்பு, அதாவது உள்கட்டமைப்புங்கிறது எத்தனை பேர் வர்றாங்க, எத்தனை பாதுகாப்பு அம்சங்கள் இருந்துச்சு, எத்தனை தன்னார்வலர்கள் கலந்துக்கிட்டாங்க மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஆவணங்களின் உண்மைத்தன்மையை ஆராய சிபிஐ வந்து திட்டமிட்டிருக்காங்க. டெல்லி சிபிஐ தலைமை அலுவலகத்தில் விஜயிடம் இரவு 7 மணி வரைக்கும் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விஜய் கிட்ட சிபிஐ முன்வைக்க உள்ள சில முக்கியமான கேள்விகளை சோசியல் மீடியாவில் நாம் பார்க்கிறோம். நிகழ்ச்சி நடைபெறும் போது இறுதி நாளில் யாரு முக்கிய முடிவு எடுத்தாங்க, நீங்க எடுத்தீங்களா இல்ல உங்க கட்சி நிர்வாகிகள் எடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வியும் கேட்க போறாங்க. கூட்டம் அதிகமாகிக்கிட்டே போகுது அப்படிங்கிற தகவல் வரும்போது நிகழ்ச்சியை யார் உங்களை தொடர சொன்னா, அதாவது விஜய் யாரு உங்களை பேச சொன்னா, உங்களை பேசவே சொல்லிட்டு இருந்தாங்களா அப்படின்னு கேட்க போறாங்க. மேடையில் இருக்கும்போது பாதுகாப்பு அதிகாரிகளுடன் நேரடியாக தொடர்பு இருந்ததா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பாதுகாப்பு அதிகாரிகள் உங்களோட நேரடியாக தொடர்பு இருந்தாங்க அப்படின்னு கேட்க போறாங்க. கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அந்த நிமிடங்களில் நீங்க எங்க இருந்தீங்களா, வேன்ல தான் இருந்தீங்களா இல்ல கீழே இறங்கி போயிட்டீங்களா அப்படின்னு கேட்க போறாங்க. காயமடைந்தவர்கள் பற்றி உடனடி தகவல் கிடைச்சதா அப்படின்னும் விஜய் கிட்ட கேட்க போறாங்க. மேடையிலிருந்து பின்வாங்குங்கள், அமைதியா இருங்க போன்ற அறிவுறுத்தல்கள் கொடுக்க முயற்சி செஞ்சீங்களா, வேற யாராவது கட்சி நிர்வாகிகள்கிட்ட இந்த மாதிரி சொன்னீங்களா, கரூர் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை ஆகியவற்றிடமிருந்து முன் அனுமதி பெறப்பட்டதா, அந்த கரூர் சம்பவம் தொடர்பா கரூர்ல இந்த மாதிரி மீட்டிங் போட போறோம் அப்படின்னு கரூர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை இவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டலாம் அப்படிங்கிற கேள்வியும் கேட்க போறாங்க. கூட்ட அளவு, அதாவது மக்கள் எவ்வளவு கூட போறாங்க, எத்தனை மணிக்கு வரப்போறீங்க, பாதுகாப்பு போன்றவை காவல்துறையின் நிபந்தனைகள் சொல்லுவாங்க, அந்த நிபந்தனைகள்லாம் நீங்க பின்பற்றீங்களா அப்படின்னு. பாதுகாப்பு பணியாளர்கள், தடுப்புகள், நுழைவு வெளியேற்ற வழிகள் இருந்துச்சா அப்படின்னு கேள்வி இருந்துச்சு. அதே மாதிரி கூட்டம் திடீரென்று அதிகரித்ததை யார் கவனிச்சாங்க, என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிற கேள்விகள் எல்லாமே அந்த 60 கொஸ்டின்ல விஜய் கிட்ட சிபிஐ அதிகாரிகள் கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. சிபிஐ விசாரணை அப்படிங்கிற பேர்ல நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான விஜயை மையமாக வச்சு உருவாகி இருக்கிற இந்த நிகழ்வுகள் சட்ட ரீதியான விசாரணையை தாண்டி தமிழக அரசியல் களத்தை பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி இருக்குது. ஒரு வழக்கின் விசாரணை அப்படிங்கிற பேர்ல அந்த அமைப்பின் தலைவராக இருப்பவரிடம் விசாரணை நடத்துவது சட்டப்படி ஏற்ற நடைமுறையாக இருந்தாலும் ஒரு விசாரணை அரசியல் ரீதியான அழுத்தத்தின் வெளிப்பாடாக தான் பார்க்கப்படுது. குறிப்பா விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் ரிலீஸை எதிர்நோக்கி இருக்கும் தருணத்தில் சம்மன் அனுப்பப்பட்டிருப்பது திட்டமிட்ட அரசியல் நகர்வாகவும், அதனால் தான் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இயங்கும் சிபிஐ போன்ற அமைப்புகள் மூலமாக விஜய்க்கு நெருக்கடி கொடுப்பது அவரை அரசியல் களத்தில் முடக்குவதற்கான முயற்சி அப்படின்னும் சோசியல் மீடியாவோட கருத்துக்கள் வலுப்பெற்றுக்கிட்டு தான் இருக்குது. இத்தகைய நெருக்கடிகள் விஜய்க்கு நெகட்டிவ் விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத காட்டிலும் தமிழக மக்களிடையே அவருக்கான அரசியல் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் மேலும் வலுப்படுத்தும் அப்படிங்கிற சூழலை தான் உருவாக்கிக்கிட்டு இருக்குது. அதாவது பாஜக அரசால் அழுத்தம் கொடுக்கப்படுவதாக பார்க்கப்படும் இந்த விசாரணை விஜய் மீதான சிம்பத்தியை மக்களிடம் ஏற்படுத்த முயற்சி செய்யும். அது மட்டும் இல்லாம பாஜகவின் நேரடி அரசியல் எதிரி அப்படிங்கிற அதிகாரத்தையும் அடையாளத்தையும்.
கரூர் சம்பவம் விசாரணை தொடர்பா ரெண்டு பிளஸ் பாயிண்ட் பார்க்க போறோம். எப்போதுமே தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜக யாரை எதிர்க்கிறதோ அவர்களுக்கு தான் மக்களின் ஆதரவு அதிகரிக்கும் என்பதுதான் ஏற்கனவே நிலவும் பார்வை என்பதால் இந்த விசாரணை விஜய்க்கு அரசியல் ரீதியாக ஒரு பிளஸ் பாயிண்டாகவே மாறும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. அது மட்டும் இல்லாம 2026ஆம் ஆண்டு நடக்க போற சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகரும் சூழல்ல முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்வைக்க நினைக்கும் விஜய்க்கு இத்தகைய தடைகள் மக்கள் மத்தியில் ஒரு அரசியல் எழுச்சியை உருவாக்கும் காரணமாக அமையும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. இதனிடையே விசாரணையின் போது விஜயிடம் கேட்க 60க்கும் மேற்பட்ட முக்கிய கேள்விகளை சிபிஐ அதிகாரிகள் தயார் செய்து வைத்துள்ளதாகவும் 3 நாட்கள் வரை விசாரணை நடைபெறலாம் அப்படிங்கிறதும் தகவல் வெளியாயிருக்குது. விசாரணை முடிந்த பிறகு இறுதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுது. சட்ட ரீதியாக ஒரு விசாரணையாக தொடங்கிய இந்த நடவடிக்கையை அரசியல் களத்தில் விஜயை முழுமையாக ஒரு அரசியல் சக்தியாக அங்கீகரித்து அவரை மையமாக வைத்து புதிய விவாதங்களை உருவாக்கி விட்டிருக்குது. விசாரணைக்கு பிறகு, அதாவது விசாரணைக்கு பின் சிபிஐ அதிகாரிகள் சிபிஐ ஆபீஸ்ல நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சம்மன் வந்த நிலையில விஜய் தரப்புல இருந்து பலகட்ட விவாதங்கள் முன்னதாக நடத்தப்பட்டுச்சான். விஜய்க்கு பதிலாக வேறு ஒரு ஆளர், அதாவது பொறுப்பாளரை சிபிஐ விசாரணைக்கு அனுப்பி வைக்கலாமா அப்படின்னு கூட விவாதிக்கப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியா இருக்குது. ஆனா கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல மாநில காவல்துறையிடமிருந்து விசாரணையை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு தொடக்கத்துல இருந்தே கோரிக்கை வச்சதே தவெக கட்சி தான் அப்படிங்கிறதால இப்போது இந்த சம்மனை தவிர்ப்பது சரியான நோக்கம் அல்ல. அதனால தான் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க விஜய் முடிவு செஞ்சாருன்னு கட்சி. அதன்படிதான் டெல்லியில இன்னைக்கு காலையில சிபிஐ அலுவலகத்தை வச்சு சிபிஐ விசாரணைக்கு விஜய் இன்னைக்கு ஆஜராயிருக்கிறாரு. சிபிஐ அலுவலகம் மற்றும் அவர் செல்லும் எல்லா வழியிலையும் பாதுகாப்பு பல மடங்கு பலப்படுத்த. ஒரு பக்கம் நடிகர் விஜயின் ஜனநாயகன் படம் சென்சார் சர்டிபிகேட் கிடைக்காம பிரச்சனை இருக்கிற இந்த சமயத்துல, இதற்கு மறுபுறம் கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணையை துரிதப்படுத்தி இருக்கிற சிபிஐ விஜயை டெல்லிக்கு வர சம்மன் அனுப்பி இன்னைக்கு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல ரெண்டு பிரச்சனைகளை கிளப்பி இருக்கிற பாஜக விஜய்க்கு இதனை ஒரு வார்னிங்காகவே கொடுத்துள்ளதாகவும் இப்படியும் அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு அவருக்கு கொடுக்கப்பட்ட மெசேஜ் தான் அப்படின்னு சிபிஐ அதிகாரிகள் மூலமா பிரச்சனை தரலாம், அது மாதிரி சென்சார் போர்டு அதிகாரிகள் மூலமா பிரச்சனை கொடுக்கலாம்னு அரசியல் பார்வையாளர்கள் விஜய்க்கு ஒரு விஜயை டெல்லிக்கு அழைச்சதால விசாரணை அரசியல் அப்படிங்கிற விமர்சனம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த் உள்ளிட்ட தவெகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களை முன்கூட்டியே டெல்லிக்கு கூப்பிட்டு 2 நாட்கள் விசாரணை நடத்தியதாக. இந்த விசாரணையின் போக்கை வைத்தே தவெக மீது அழுத்தம் கொடுக்கவும் அல்லது அரசியல் திசையை மாற்றவும் முடியும் அப்படிங்கிறது பாஜகவின் கணக்கா சொல்லப்படுது. அதே போல ஜனநாயகன் படம் ரிலீஸ் விவகாரத்திலும் மத்திய திரைப்பட தணிக்கை வாரியம் காட்டும் தாமதம் விஜய்க்கு ஒரு அரசியல் எச்சரிக்கை.
இதையெல்லாம் ஒட்டுமொத்தமா வச்சு பார்க்கும்போது தமிழக அரசியல் களம் மெதுவாக ஆனா உறுதியான மாற்றத்தை நோக்கி தான் சரியான திசையில நகர்ந்துகிட்டு இருக்குது. விஜய் எடுக்கும் அடுத்த முடிவு திமுக, பாஜக, காங்கிரஸ் ஆகிய மூன்று முக்கிய அரசியல் சக்திகளின் கணக்கையும் மாற்றக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. இதனால் தான் விஜய் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அதிகரிச்சிருக்குது. என்னதான் நடக்க போகுது பொறுத்திருந்தான் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சத்யா. நன்றி, வணக்கம்.